கையெழுத்து என்னன்னு போட்டிருக்காரு நாயக்கர் எல்லாரும் போட்டு தாயா கையெழுத்து போட்டிருந்தார் நாப்பத்தி நாலு அப்படி சின்ன குழந்தையா அதுக்கப்புறம் வயசாகி அவர் ஜாதிய ஒழிச்சுட்டா இல்ல ஈவேராவுக்கு கிட்டத்தட்ட எழுபது வயது இருக்கும்போது அவர் எழுதிய கடிதான் அதனால தமிழகத்திலே தேச சக்திகள் பெருகி இருக்கின்ற காரணத்தால் இவர்கள் இந்து மதத்திற்கு விரோதமாக பேசுகிறார் காரணம் என்ன முகம்மட் அலி ஜின்னா கேட்டது என்ன பாகிஸ்தான் அப்போ தமிழ்நாட்டிலிருந்து எங்களுக்கு திராவிடஸ்தான் கேட்டது இவர்கள் நோய் நாடி நோய் முதல் நாடி அதுதனிக்கும் வாய்நாடி வாய்ப்பற்ற ஐயன் திருவள்ளுவர் காரணம் இந்த ஹிந்து என்கின்ற சொல் தான் இந்த தேசத்தை இணைத்து இருக்கிறது அதன் காரணமாக ஏனென்றால் இவர்கள் பிரிவினைவாதிகள் தேச விரோதிகள் ஆங்கிலேயனின் கை கூலிவை அதனால அவங்க அந்த இந்து என்கின்ற சொல்லுக்கே விரோதமாக இருப்பதற்கு காரணம் என்ன அந்த சொல் இந்து கலாச்சாரம் பண்பாடு நம்பிக்கை இந்த நாட்டை இணைத்து வைத்திருக்கிறது சொன்னால் இவங்க ஆயிரம் பேர் இவ்வளவெல்லாம் பேசினாலும் ஏன் இன்னும் இந்த நாடு ஒரு நாடா இருக்கு இங்கு தென் பகுதியிலே இருக்கின்ற நாம் வாழ்நாளில் ஒரு முறையாவது காசிக்கு செல்ல வேண்டும் கங்கையிலே குளிக்க வேண்டும் காசி விஸ்வநாதரை தரிசிக்க வேண்டும் இந்த எண்ணம் இருக்கிறவரை இந்த நாட்டை எந்த கும்பனாலையாவது பிரிக்க முடியுமா இன்னைக்கு தமிழ்நாட்டில் வரையலாம் சட்டமன்றத்தில் தீர்மானம் போட இந்த என்ன மன்னாரன் கம்பெனி ஆட்சி என்ன இந்த ஆட்சி சட்டமன்றத்தில் தீர்மானம் போடுதான் திருட்டு கூட்டோங்கிறாங்க திருட்டு தேச விரோதிகள் நாட்டை பிளப்பதற்காக துவங்கிய கூட்டம் அந்த பேச்சை திருப்பி ஆரம்பித்திருக்கிறார்கள் நண்பர்களே அதே மாதிரியா காசியிலே இருக்கின்ற வடபகலிலே இருக்கின்ற நம்முடைய சகோதரர்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் ராமேஸ்வரம் வர வேண்டும் அக்னி தீர்த்தத்திலே குளிக்க வேண்டும் ராமேஸ்வரம் சேதுவந்தனத்தை தரிசிக்க வேண்டும் ராமநாத சுவாமியை தரிசிக்கணும்னு நினைக்கிறவரை நாட்டை பிரிக்க முடியுமா முடியாது அதனாலதான் அதை உணர்வு கலாச்சாரம் பண்பாடு இந்த நாட்டை இணைத்து வைத்திருக்கிறதோ அதை சிதைத்து விட வேண்டும் நாப்பத்தி நாலுல இந்த தேச விரோத ஈவேரா கூட்டம் போட்டு தீர்மானம் போட்டார் என்ன தீர்மானம் வெள்ளையின் வெளியேற வேண்டுமா காந்தியார் சொல்லுகிறார் காந்தியாருக்கு நல்ல பைத்தியம் விடுத்திருக்கிறது வெளியேறிவிட்டால் விஞ்ஞானம் வெளியேறிவிடும் கார் ஓடாது பஸ் ஓடாது தபால் தந்து இருக்காது இந்தியாவால் ஒரு குண்டேசு கூட தயாரிக்க முடியாது பாருங்க ஒரு சமுதாயத்துக்கு தலைவர் யாரு அந்த சமுதாயத்துக்கு நம்பிக்கை தருபவன் அந்த சமுதாயத்தின் தலைவன் ஆனால் ஒரு சமுதாயத்தை பற்றி என்ன தீர்மானம் போட்டாங்க இந்தியாவால் ஒரு குண்டூசியோட தயாரிக்க முடியாது அடல் பிஹாரி வாஜ்பாய் அணுகுந்தே தயாரித்தார் அது தலைவனுக்கு அழகா ஈவேரா கும்பல் தலைவனுக்கு அழகா இவர்கள் கேடுகட்ட அந்நிய கை கூலிகள் தேச துரோகிகள் இவர்கள் ஆகவே வெள்ளையன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது அப்படியே வெளியேறுவதாக இருந்தால் லண்டனில் வெள்ளையன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது அப்படியே வெளியேறுவதாக இருந்தால் லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னை ராஜதானி ஆள வேண்டும் என அடிமை சாசனம் எழுதி கொடுத்த வெள்ளக்காரன் கை கூலிகள் இல்லேன்னு சொல்ல முடியுமா நாம் பேசுறது எல்லாமே இட்ஸ் பார்ட் டாக்குமெண்டட் ஹிஸ்டரி

அம்மா தந்தையில் நான் பார்த்து நல்லவரை எனக்கு எதுவும் தெரியாமல் என்ன சொன்னது இது கருப்பு தினம் ஆகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தமிழகத்தில் எல்லா வீட்டிலையும் கருப்பு கொடி ஏற்று தேச துரோகிகள் இந்த திரிபிடியன் ஸ்டாப் தேச துரோகிகள் நாட்டை காட்டி கொடுத்தவர்கள் இவங்க எப்ப தெரியுமா அது விட்டாங்க அறுபத்தி ரெண்டுல சட்டத்தில் பிரிவினை கேட்பவர்கள் தேசத்திலே நிற்க முடியாதுன்னு சட்டம் வந்தது அதனால பிரிவினை கோஷத்தை விட்டுவிட வேண்டும் என்று அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருந்த சி என் அண்ணாதுரை அவர்கள் மோர் அட்டானமி ஆனா நீங்க பாத்தீங்கன்னா எப்படி முப்பது வருஷத்துக்கு ஒரு ஏழரை சனி வருமோ அந்த மாதிரி இந்த ஏழரை சனி தமிழ்நாட்டை சுத்தி சுத்தி வந்துக்கினே தான் இருக்கு அறுபத்தி ரெண்டுல நாங்கள் பிரிவினை கேட்கவில்லை என்று தீர்மானம் பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் அறுபத்தி ஒன்பதுல ஒரு தீர்மானம் போகலாம் கருணாநிதி அந்த தீர்மானம் கொண்டு வராரு அந்த தீர்மானத்தில் என்ன எங்களுக்கு மாநில ஆட்சி வேண்டும் உடனே அதுக்கு ஒரு ஸ்லோகன் கோஷம் மாநிலத்தில் சுயாட்சியா மத்திய கூட்டாட்சி இது என்ன எதிர்பார்க்கிறது ஹிந்துக்கள் அந்த இடத்திலே எதிர்வினையாற்றி இருக்க வேண்டும் ஏனென்றால் அவர் சொல்றார் ஹிந்துக்கள் மனது புண்பட்டிருக்குமானால் இருக்குமானால் அது தீர்மானம் வந்து பாம்பு காத்து வாழ ஆட்ட ஆரம்பிச்சிருக்கு திருப்பியில் என்ன தீர்மானம் போட்டீங்க அந்த தீர்மானத்தின் அடிப்படையில டாக்டர் ராஜமன் தலைமையில ஒரு கமிட்டி அமைக்கிறார்கள் ராஜமன்னார் இன்னைக்கு அது ரொம்ப முக்கியம் ராஜமன்னார் கமிட்டி அறிக்கை சமர்ப்பிக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அந்த அறிக்கையிலே என்னென்ன டிமாண்ட் இருக்கு தெரியுமா ஐஏஎஸ் ஐ பி எஸ் ஐ எப் எஸ் இந்த சர்வீஸ் செயல் எல்லாம் தூக்கிடணும் அப்ப என்ன சம்பத் மணி விழாவிலே மக்களே சகோதரர்களே சகோதரிகளே நம்ம வீர திரு ராமகோபாலந்தி அவர்கள் சொல்லுவார்கள் ராஜா மேல இந்த மாதிரியா இருக்கிறவங்க மேலாம் போட்டவங்க இந்த காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு ஏன் இந்த பொன்மணியின் மீது கேஸ் போடல அப்படின்னு கேட்டிருக்கிறது யாரு பிஜேபி இந்து மக்கள் கட்சி கேட்டிருக்கா இல்ல நீதிபதி கேட்டிருக்கா நீதிமன்றத்தில் கஸ்தூரி மீது ராஜா மீது அண்ணாமலை மீது அவர் குறிப்பிட்ட வார்த்தைகளை சொன்னேன் ஆகவே தமிழக காவல்துறை தமிழக அரசு பாரபட்சமாக ஹிந்து விரோதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கு என்பதை மன்றத்திலே கேட்டிருக்கிறார்கள் ஏன் இதுக்கெல்லாம் காரணம் என்ன நான் ஒரு முறை பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பாக ஈவேராம பத்தி பேசும்பொழுது சொன்னேனா ஏன் திருப்பி திருப்பி இவங்க எல்லாம் இந்துக்களுக்கு விரோதமா பேசிக்கிட்டே இருக்காங்க சொன்னா சரியாக எதிர்வினை ஆற்றாத காரணத்தால் இவர்கள் இன்னமும் பேசிக் காரணம் அப்படின்றது இந்த காரணத்தை கூட நாம சொல்லல ஒரு நீதிபதி கோர்ட்ல கேட்கிறார் எட்டுல இவே ராம்சாமி நாயக்கர் எம்பெருமான் ராமன் படத்துக்கு செருப்பு மாலை போட்டு செருப்பாளருக்கு ஊர்வலம் நடத்துறாரு சேலத்தில் அப்போ இந்து மறுமலர்ச்சி இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த சேலம் ராமசாமி அவர்கள் வழக்கு தொடர்கிறார் என்ன வழக்கு ஈவேரா இந்துக்களுடைய மத உணர்வை புண்படுத்திவிட்டார் அப்படின்னு கேஸ் போடுறாரு அப்ப நீதிபதி கோர்ட்ல கேட்கிறார் சேல ராமசாமி அவர்கள் தான் பேப்பர்ல வந்த செய்தியை ஆமா இந்த ஊர்வலம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது சுத்தி நிற்கிறது எல்லாரும் இந்துக்கள் தானே அப்படின்னு நீதிபதி கேட்கிறார் நம்ம சேல ராமசாமி அவர்கள் ரொம்ப நெல்லமையான ஆள் என்ன மாதிரி அகடது கடந்துரியா அதனால அவர் சொல்றாரு ஆமா அப்ப அந்த நீதிபதி என்ன சொல்லி அந்த கேஸ டிஸ்மிஸ் பண்ணார் தெரியுமா ஹிந்துக்கள் மனது புண்பட்டு இருக்குமானால் இந்த மாதிரி சுத்தி இருந்து கொண்டு ஹிந்துக்கள் வாழாதிருந்திருப்பார்களா அதனால ஈவேரா ஹிந்துக்களின் மன உணர்வை புண்படுத்தல் சொல்லி அந்த பெட்டிஷனையே டிஸ்மிஸ் பண்ணிருக்க நம்ம குடிமுத்தூர் சச்சின் வந்திருக்கிறாரு இது மாதிரி பல்லட ராஜேஷ் கண்ணன் நம்ம சங்கர்ஜி வந்திருக்கிறாரு சந்தோஷி வந்திருக்கு சந்தோஷி இதெல்லாம் மெயின் சந்தோஷி விட்ட இதில் ரொம்ப வேறு செஞ்சவர் சந்தல் இராவுக்கு பகலும் இல்லாம சங்கர்ஜி இருக்கிறாரு சங்கர்ஜி வந்திருக்கிறாரு அவருக்கு எங்களுடைய பாராட்டுகள் டிசி செங்கல் இந்த மேடை போடுறதுக்கு இந்த மேடையை வந்து இவ்வளவு சீரும் சிறப்பாக நடத்துறதுக்கு எங்களுடைய மாநில